Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான skin whitening and brightening soap வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது homemade herbal soap, no chemical, no side effect. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். காஸ்டிக் சோடா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றி நம்ம ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பப்பாளி வந்து ஒரு கப்பு போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டையும் போட்டுக்கலாம். ஆலோவேரா ஜெல்லையும் போட்டுட்டு மிக்சியில் நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம நல்லா அரைஞ்சிருக்கு. இதை வந்து ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்ததை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட வந்து தேங்காய் அரை டேபிள் ஸ்பூன், விளக்கெண்ணெய் அரை டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு ஒரு அரை டேபிள் ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேரட்டு பப்பாளி பொதுவாகவே வந்து நல்லா கலர் கொடுக்கும். இது சோப்பாக செஞ்சு நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ காஸ்டிக் சோடா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்ததையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது மேலே ஒரு கேஸ்கட்டை வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சோப் பேஸை வந்து இது கூட நம்ம போட்டுக்கலாம். இது இந்த மாதிரி வந்து கொதிக்கிற தண்ணியில் தான் பாத்திரத்தை வச்சு இந்த மாதிரி நம்ம போடும்போது எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி வரும். இது சோப்பு தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. இது ஆன்லைனில் கூட கிடைக்கும். நீங்கள் ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, பப்பாளி, எண்ணெய் எல்லாத்தையும் இது கூட நம்ம ஆட் பண்ணி லைட்டாக இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், கொதிக்க விட வேண்டாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சோப்பு வந்து நல்லா வாசம் கொடுக்கறதுக்காக சாண்டில் ஆயில் நான் போடுறேன். அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சோப் மோல்டு வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத இது கூட நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம பாருங்கள், skin whitening and brightening soap வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது செவன் டு எயிட் ஹவர்ஸ் கழித்து கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சோப்பு நமக்கு ரெடி ஆகிடும். இது herbal soap, no side effect. இதை நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.